Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் முகப்பு செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கோல்டு பிளேட்டட், மைக்ரோ பிளேட்டட் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க. மைக்ரோ பிளேட்டட் கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கம்மியான பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை டெய்லி வியர்க்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லையும் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். உங்களுக்கு டாலி அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணலாம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே வித் ஹூக்கோட வந்துடும். ஓகேங்களா? சூப்பரான ஒரு ஐட்டம். நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே cash on delivery available இருக்குது. cash on delivery வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின் தான், பால் முகப்பு செயின். இந்த பால் முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா டெய்லி வேருக்கு சிம்பிளாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸும் பிக் சைஸும் வரும். இதில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு மறக்காமல் மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இது எல்லாத்துக்குமே டிவி செயின் மாடல் தான் வரும். ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் கிடையாது, டிவி செயின் பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி மட்டும் தான், இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பால் செயின்லேயே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கோட வந்துடும். வித் ஸ்கொயர் பேட்டர்ன் செயினோட வந்துடும். ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த செயின் டிசைன் மாறும்போது ரேட்டும் மாறும். Three fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அழகான பால் செயின், நல்லா பெரிய பாலுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும் வேர் பண்ண. செயின் வந்து நல்லா தின்னாக சிம்பிளாக இருக்கும். செ பால் மட்டும் ஒரே ஒரு பால் மட்டும் கொஞ்சம் லுக்காக இருக்கும் பார்க்கறதுக்கு. வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி செயின் டைப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஒரு டாலர் அட்டாச் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா கூட இது ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய பேர் இப்போ வந்து முகப்பு ப்ளஸ் டாலர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த முகப்புக்கு ஏற்ற மாதிரி கீழே ஒரு ஸ்டோன் டாலர், ஃபார்மிங் டாலர் இல்லை எது அட்டாச் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அது மாதிரி கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இதோட price three double nine plus shipping, twenty four inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ரொம்ப சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். பீகாக்ல வந்து ஒரு பிளைன் பால்ல வந்துடும், ஒன்று வந்து ஸ்டோனோட வரும், ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸோட வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது ஸ்கொயர் பேட்டர்ன் செயின், இது வந்து T V model chain. Price just three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூத்தொம்போது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ பால் செயின் தான். நல்ல ஸ்மால் சைஸு, ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. ஒரு ஸ்மால் மீடியம் சைஸில் அழகான ஒரு த்ரீ பால் செயின், மல்டி கலரும் இருக்குது, ஒயிட் அண்ட் ரூபியும் இருக்குது. Three double nine plus shipping, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே சூப்பரான ஒரு பீகாக் பேட்டர்ன் தான். ரெண்டு பீகாக் வர மாதிரி ஒரு அழகான மாடல். ஃபுல் ஒயிட் இருக்குது, ரெட் ஒயிட் அண்ட் ரெட் இருக்குது, அண்ட் க்ரீன் இருக்குது. Just three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இதுவுமே வந்து எவர் கிரீன் மாடல்னு சொல்லலாம். எப்போவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மாடல், ஃப்ளவர் பேட்டர்ன். இதுலேயும் மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. Just three double nine plus shipping, twenty four inches length. Next பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பீகாக் பேட்டர்ன் டக் மாடல், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து டக் மாடல், இது பீகாக் மாடல், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை மார்க் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் பேட்டர்ன் செயின் அட்டாச் பண்ணி வந்துடும். இதோட price four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப நீட்டாக இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய சின்ன முகப்பு வச்சு நல்லா க்யூட்டான ஒரு முகப்பு வச்சு வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு pattern. Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்ட் அண்ட் மாடல் தான். இதுவுமே இப்போ நல்ல மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. ஹார்ட் அண்ட்லேயே மூணு கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. எந்த கலர் வேர் பண்ணாலுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு செயின் மாடல் தான். ரொம்ப சூப்பரான ஒரு pattern. Just four fifty plus shipping, நானூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நம்ம போடுறது எல்லாமே ஒரு செயினுக்கான ப்ரைஸாக எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து. இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டட் டெய்லி வியருக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsapp சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. cash on delivery வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.